நம்மளை காப்பாத்துவா. ஆத்துல வர்ற தண்ணி விவசாயத்தை காப்பாத்து. அதனால தான் ஆத்துல தண்ணி வருது.
இந்த ஆத்துல வர்ற தண்ணி விவசாயத்தை எங்கன காக்குது? இது கடல்ல போய் சேருதடா. டேய், ஏ ஏலே, இந்த ஆத்துல வர்ற தண்ணி ஒண்ணுக்கு ஆகாத தண்ணியா போகுது.
டேய், இவன் உண்மையிலே எங்கேயோ சுத்தி ஒரு இடத்துல கொண்டாந்து நிப்பாட்டிட்டு போயிடுறேன் பாத்தியா?
இல்ல சொல்றேன் பாருங்க, ஆத்துல வர்ற தண்ணி இந்த ஆத்துல வர்ற தண்ணி எந்த விவசாயத்தை கடலுக்கு போயிருது, ஒண்ணுக்கு ஆகாத.
விவசாயத்தை காக்கலாம்.
இந்த அவன் ரெண்டு பேரும் கூட்டணி, அவன் என்னமோ ஒண்ணு தர்றேன் பாரு.
அவன் என்ன பதில் சொல்லிவிட்டான்? நீ இப்ப அவனுக்கு பட்டணி கொடுத்த. என்ன பதில் சொன்னா பட்டணி கொடுக்குற நீ?
கம்மா தண்ணி
டேய் நிப்பாட்டு, நிப்பாட்டுப்பா, போதுப்பா. நீ கேள்விக்கு பதில் சொன்னது போதும். டேய் ஏய் வேணாம், எப்படியா உங்களை கேட்கவே இல்லைண்ணா.
வேற ஏதாவது கேள்வியா? கேளுங்க சாமி. ஏன்னா உட்காந்துருக்கா
கிணத்துல ஏன் ஆத்துல தண்ணி வர்றத சொன்னிய? கிணத்துல எங்க இருந்து தண்ணீர் வருது? கிணறு இருக்குல்ல, கிணறுல எங்க இருந்து தண்ணி வருது?
கின்.
கேள்வி கேட்டுக்கல எனக்கு கொடு.
ஏன் அதுக்கு பேரு கிணறு? எத்தனைய வேணா நெருக்கலாம், நெருக்கலாம். சத்திர குடியிலே சந்தை நடக்கிறது. தக்காளியை நெருக்கலாம், புடலங்காயை நெருக்கலாம், வெங்காயத்தை நெருக்கலாம்.
சாந்தா.
ஆனால் கிணத்துல உள்ள தண்ணியை நெருக்க முடியாது. அதனாலதான் அதுக்கு பேர் கிணறு.
டேய் அண்ணா
உச்சு வாங்குறடா,
அடா,
ஏன் கிணத்துல தண்ணி எங்கிருந்து வருது?
அவ்வளவுதான் பதில்.
மனிதன் பாதம் வைப்பு.
தண்ணி கொண்டு வர்றேன், தண்ணி கொண்டு வர்றேன், தண்ணி கொண்டு வர்றேன்.
மனிதன் பூமியிலே நடப்பது பூமி தாய். போர் போட சொன்னவள் நம்ம தாய். ஏய், நான் சாதாரண ஆள் கிடையாது. எத்தனை பேர்த்த லூஸ் ஆகியிருக்கேன் நீ என்ன சொல்றேன். பூமி தாய் அந்த காட்டில் ஒரு போர் போடுறான்னு சொன்னது நம்ம தாய். ஆனால் எப்பொழுது இயந்திரம் இருக்கிறது அப்பொழுது கிணறை வெட்டச் சொன்னது ஆத்தா.
அட போடா கோத்தா.
போடா
கிணற்றிலே எங்கே தண்ணி வருகிறது அப்படி என்றால்,
ராதா, பதில சரியா சொல்லு. சும்மா நீ அதை அதை
இருங்க இப்ப கரெக்டா வேலை கொஞ்சம் கைதட்டு வாங்கினேன்னா என்னை செருப்புட்டாடி. பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று என்றால் கண்ணீர் வடித்து துடிப்பது நம்மை வளர்த்த அன்னை தாய். கிணத்தை வெட்டும் போது இந்த மனிதர்களை காப்பாத்து என்று தன்னுடைய கண்ணீர் என்ற நீரை வடித்து பெருக்கச் செய்பவள் கிணறு தாய். தம்பி நீ போ, நீ எனக்கு எதிரியே நீதான்டா. சனியை இடது பக்கம் அரிப்பான். ஏ தகப்பாட்டி, அப்படி கை தட்டும் போதே தட்டணும்டா. என்னடா பருப்பு வேகலையாடா? 8 சிலிண்டரை மாற்றிட்டேன், பருப்பு வேகலையா?
வாங்க. அவனுக்கு பதில். ஏ நீ பதில்.
எவ்வளோ விளக்க யாராவது சொல்லுவாங்களாயா? நீங்கள் போகிறது நல்லதுதான்.
நான் என்ன இப்போ தவறையா சொன்னேன்?
சொல்லுங்க நீங்க.
தங்கம், அது என்னடா
பதில் சரியில்லை. சரி இருந்துச்சுன்னா கைதட்டு வந்திருக்கான்.
ஆ
நம்மளால தான் கைதட்டாங்க, காசு இருக்கங்க, அதனால வேற பருப்பு வேகல.
என்னது என்ன தெரியல?
பதில் சரியில்லை, நீங்க சொல்லுங்க.
ஏய், என் தம்பி சொன்னது சரியான பதில், அதுதான் பதிலே.
ஏய் போங்கடா,
என்ன காசு வாங்க நேரம் ஆச்சுன்னு உள்ள கவட்டுக்குள்ள வாயிரியா? தப்பு. இந்த செருப்பு எடுத்துட்டு வர எரித்தா. வெட்ட வெட்ட முளைக்கும் கொடி என்ன கொடி கேளம்மா.
அது பாட்டுல
வேற ஏதாவது?
கேட்க மாட்டேன் இனிமேல் கேள்வி உங்கள்ட்ட கேட்க மாட்டேன். உள்ள ஆளோளம் சோனோ சத்தம்.
சோண்டு கேட்டதா சொருண்டு கேட்டதா?
ஏன் இவன் எதையோ ஒண்ணு சொல்ல வர்ற.
அவன் கோமிய அவனுக்கு அவன் சொல்லலைங்க, அவன் சொன்னது கோமியத்தை சொல்ல வரேன்.
இரு, அவன் சொல்ல வர்றாயா? நல்ல விஷயம்யா. ஏய் உண்மையிலே நல்ல விஷயமா சொல்ல வர்ற. ஆளோளம் சோன் சத்தம் வந்துச்சு. வாங்க.
சோ என்று கேட்டதா?
ஆமா, ஏ
ரெடியா இருங்க.
சோ என்று கேட்டதால் பறவை விரட்டியது.
சொருன்னு கேட்டிருந்தா
கோமியம் இருக்கு. பெண்கள் இருக்கிறார்கள்.
ரெண்டு
10 மாதம் சுமக்காமல் எங்களோட பிறக்காமல் பெண் குழந்தை வேண்டும் என்று வேட்டைக்கு செல்கின்ற பொழுது முருகனுடைய அருளோடு கண்டெடுத்த என் முத்தமிழ் செல்வி என் தங்கச்சி வள்ளி.
ஒரே பொம்பளை தான்.
பொம்பளை வேணும்னு தேடிக்கிட்டு இருக்கும் போது பஸ் ஸ்டாண்ட்ல நின்றவள் என்னுடைய ஆள்.
எங்க
டான்ஸ் கிடைக்காம கூட்டு வந்த
அந்த பெண்மகளை அழைத்து வாருங்கள், அவர்களுக்கு நான் ஆசீர்வாதத்தை கொடுக்கணும்.
அழைத்து வருகிறேன். போங்க, ஆசீர்வாதம் கொடுங்க, உங்களுக்கு நான் அதிர்சம் தரேன்.
அழைச்சிட்டு வாங்க.
கூட பிறந்திட்ட எப்பிறவி கூட்டுக்கிளி போல வாழ்ந்த மடா தம்பி அஞ்சாத சிங்கமே உமத்துற. தம்பி ஊமைத்துரை பாண்டியா தம்பி பாட்ட கிடத்துறாத தள்ளி நில்லு. அஞ்சாத சிங்கமே மருதமணி அண்ணானி அஞ்சாத சிங்கமே மருதமணி. தொண்டன் தம்பி நான் MKR தம்பி ஒரு நாளும் பிரியாத எப்பிறவி அண்ணா. நமக்கு சண்டைக்கு வந்தாரடா நாரதரே, சாகத்துணிந்த நடா உன் பிறப்பு நானும் சாகத்துணிந்த நடா உன் பிறப்பு. இன்னைக்கு இரவுல அண்ணா நம்ம இன்னைக்கு இரவுதான் வீரசோலாம் பக்கத்துல நல் குறிச்சி போக வேணும். நம்ம போகாத ஊர் இல்ல, வாங்காத பேர் இல்ல. சக்கரவி தாயே உன் கிருபை தாயே. அதுக்கு ஏண்டா மடுவுல வாயம்.
எல்லா நாடகமும் கொண்டு வந்து கலப்போம். அப்போ இது கைதட்டலாமலப்பு வர்ணம் மட்டும். நீங்கள் எதுக்குத்தே 4 பேருங்க இருக்கீங்க? ஏ பரவாயில்லையா, 50 மார்க்காவது போடுவியா? அம்மா சூப்பர் சிங்கர் ஆள் எடுக்கிற
தம்பி சாமி என்ன சொல்லிட்டு போனார் தெரியுமா?
கூட்டி வாடாண்டார். கூட்டிட்டு வாங்கன்னு கையை அப்படி சொல்லட்டு நேரம் என்னன்னு.
கூட்டியாந்து விடுங்கடான்றாரு.
ஐயோ சத்திரக்குடியில் பசே ஓடாதே, என்னால் பொறுத்து கூட விளையமில்லை அண்ணா.
அது இப்ப ஓடாது. சத்திரக்குடியில் இப்ப பசு போகும் தம்பி, ராம்நாட்டுல இருந்து மதுரைக்கு போகும்.
எத்த தண்டி வார்த்தை. ஐயோ இந்த ஏரியாவில் எனக்குன்னு ஒரு பேர் இருக்கே.
ஏய் இதுக்கு மேல பேர் கிடைக்கும் நம்மளுக்கு
கூட்டி விடுன்னு சொன்னா சோனையா சோனையா இதை நீ சொன்னையா?
தம்பி. ராதா அவர்களே,
ஓ மண்டை வெடிக்குதே.
ஏவோ வெடிக்க வேண்டாம், இதுக்கு மேல நம்மளுக்கு சம்பாத்தியம் கூடும், பணமும் பெருகும்.
கூட்டி விடுன்னு சொன்னதா?
ஆமா, சத்திரக்குடியில் ஒரு ஆபீஸ் போடுவோம், பரமக்குடியில் ஒரு ஆபீஸ் போடுவோம். சத்திரக்குடியில் இருக்க ஆபீஸ
மச்சானை வச்சு கரெக்ட் பண்ணிக்கிடுவோம். தொழில் போகும்போது ரைடு வருவார், லேசாக ஒரு கப்ளிங் காமிச்சா போயிடுவார்.
கண்ணே விளையம்மா.
அன்னைக்கிலேயே உன்னை தேடுது,
அன்னக்கிளியே உன்னை தேடுது, அந்திப்பகலா எண்ணி வாடுது. தெருவிழ வீணைய போல நான் தானே இருந்தாலும் நினப்புள்ள நீ இருந்தாலே அது கூட ஒரு சங்கீதம். அன்னக்கிளியே உன்னை தேடுது, அந்திப்பகலா எண்ணி வாடுது. ஊரில நூறு சனம் கேள்வியும் கேட்கையிலே ஆவி துடிக்குது மாமா. அத்தனை கைகளும் அச்சனை போடணும் கால நெருங்குது மாமா. வாசலில் கோலத்திலே புள்ளி வைக்கையிலே கைய நகரல நேத்து மிஞ்சின கைகளில் கங்கணம் போடணும் தேதி வருதடி கூத்து. வாய் திறந்தா ஒரு வார்த்தை இல்லை, நான் நடந்தா அதில் வேகமில்லை. பாவி மனசுல பாக்கி இடமில்ல தூக்கம் இல்லையே, ஏக்கம் தொல்லையே.
அன்னைக்கிலேயே
உன்னை தேடுது அந்தி பகலா எண்ணி வாடுது.
ஆத்துல வெள்ள வந்தா ஊத்துல என்ன குறை, காத்து கிடக்கிற மானே கட்டினதாவணி கீழே நழுவுது சேலை கொடுக்கணும் நீ. சன்னதி வேலையில சம்மதம் சொன்ன பின்னே தள்ளி இருப்பது யாரு? வாங்கின குங்குமம் நெத்தியில் ஏறட்டும், மீதி நடப்பத பாரு. நீ சிரிச்சா வெகு வேர்த்திடுமே, நீ நினைச்சா வேர் பூத்திடுமே. பாதி கனவுல நானும் முழிக்கிற உண்மையாகுமா, தோளை தீயுமா? அன்ன கிளியே உன்னை தேடுது, அந்த பகலா இனி வாடுறேன். திருவிழ வீணைய போல நான் தானே இருந்தாலும் நினப்புள்ள நீ இருந்தாலே அது கூட ஒரு சங்கீதம். அன்ன கிளியே உன்னை தேடு, அந்த பகலா எஞ்சி வாடு.
நெஞ்சில் வாடுது.
On camera rolling.
Action. சாமி,
என்னை இதுக்காண்டி கூப்பிட்டீங்க?
நம்ம இடத்துக்கு சாமி வர்றாரு, அவர் என்ன நம்ம வரம் தர்றாரு. நம்ம இடத்துக்கு சாமி வர்றாரு, அவர் என்ன நம்ம வரம் தர்றாரு. நம்ம இடத்துக்கு வந்த சாமி நரதரு சாமி, நம்ம இடத்துக்கு சாமி வர்றாரு, அவர் என்ன நம்ம வரம் தர்றாரு. சத்தம் போடாதே ஐடியா. அந்த
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்க விழலாம் அம்மா. இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு வழுக்க விழலாம். அச்சமட நான விடலாமா? நீங்க காத்தோட காத்தாக பற.
அது கழுத்தை குறை கொண்டு அறுத்து ஆத்துக்குள்ள புதைச்சு புரியும் புதைச்சு.
யா
நாங்க இன்னும் அவர்கிட்ட ரேட்டே பேசல, அதுவும் கூட யாரும் ஒண்ணு அங்கே போக சொன்னது.
ரேட் என்ன ரேட்டு?
மாமா
பேசுனதே பேசுனீங்க, ஒழுங்கா பேசுனீங்களா?
புத்துரு மாமா
என்ன ரேட்டு பேசுனீங்க? பேசுனீங்களா இல்லையா?
இன்னும் பேசல, ரேட்டு பேசலையே.
சீக்கிரமா பேசுங்க.
அதுங்களும் ஏன் போன நீ?
தெரியாம போயிட்டேன் மாமா.
இன்னும் அவர் காசு தருவாரா?
சரி, தெரியாம போயிட்டேன் மாமா.
போ ஆத்துல போய்.
ஐயோ, அந்த அளவுக்குலாம் நான் போகவே இல்லை.
வாழ்க வாழ்க தாய்க்குலமே வாழ்க
சாமி, என் தங்கச்சியை கூப்பிட்றேன்.
தங்கச்சி
அந்த பிள்ளைய பார்த்தோன்னே உங்களுக்கு லேசா கசியுதா?
வாழ்க வளர்க.
சரி சரி.
அடுத்தபடியாக
என் தங்கச்சி மாத்தா. ஏழு என்ன தாலாட்டு மிசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாராட்ட நான் இல்லையே.
இளங்கிளியே என்னை தாலாட்டு மிசையே உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே. தெம்மாங்கு பாட்டு அதை நான் பாட கேட்டு என்னை பாராட்டும் காலம் வரும், அடி கண்ணம்மா பாராட்டும் காலம் வரும். சோலை கோயில் தேடி என்னை பார்க்க வந்துவிடும், ஒரு ராகம் சொல்லித் தரும், ஆடி வெள்ளம் ஓடி வந்து ராகம் சொல்லித் தரும், எந்த தாகம் தீர்த்து விடும்.
ஒரு பாடல் சொல்லித் தரும். நானா பாடுற பாட்டு அது தென்றல் மதையை கேட்டு
நானா பாடுற பாட்டு அந்த
எல்லா நாளையும் ஓடி வரும். விஐபியில காட்டி அமரும் இல்லங்கிலேயே என்ன தாலாண்டு மிஜைய பாடாத நாள் இல்லையே. ஏ வள்ளியம்மா பாராட்ட நாள் இல்லையே.
சோகம் எல்லாம் போகும் ஒரு செய்தி சொல்லட்டுமா, நல்ல செய்தி சொல்லட்டுமா, அன்பில் இந்த மண்ணை வெல்லும் வித்தை சொல்லட்டுமா, வெற்றி முத்தை சொல்லட்டுமா.
ஒண்ணுமே தட்டுப்படலைங்க.
சோகம் எல்லாம் போகும் ஒரு செய்தி சொல்லட்டுமா, நல்ல செய்தி சொல்லட்டுமா, அன்பில் இந்த மண்ணை வெல்லும் வித்தை சொல்லட்டுமா, வெற்றி முத்தை சொல்லட்டுமா. ஒத்தையடி பாதை அது தெரு வரும் நாள்,
ஒத்தையடி பாதை அது சேரும் இந்த நாளே.
வசந்தம் என்று பூவில் வரும் நாளை எந்த வாசல் வரும்.
இளங்கிலேயே என்ன தாலாட்டு மிசையே உன்னை பாடாத நாள் இல்லையே. ஏ அபிராமி
அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே. அண்ணா
நம் இடத்துக்கு
சரி, நீ இந்த பிள்ளைய பிள்ளையோட அனுப்ப போற, அது மட்டும் தெரிஞ்சு போச்சு.
வெறி கொண்ட காளிப்பயமே, இது எனக்கு புத்துரு.
என்ன புத்துரு?
நம்ம இடத்துக்கு
ஏய் சரி
என்ன தங்கச்சி ஏன் அண்ணன் வர்றது கூட
காஞ்சி பட்டு உடுத்தியா இந்த ஆள் வேற சவலியா வாரி மாதிரி இங்க வந்து பாட மாட்டாங்க.
வா.
நல்லா பாடுவ செந்தில், இதே உன் மேல எரிச்சலா இருக்கு.
அண்ணாங்க பாத்து
டேய் தங்கச்சிடா தம்பி இசைஞானி இருப்பா, மற்ற நேரம் வாசிக்க மாட்டேன் கண்டாலுமே இப்போ வாசிப்பேன். கீழே போலுண்டு இருடா. தங்கச்சி ஏன் அண்ணா தங்கச்சி விரல்களை உருவுகின்றாய்?
அண்ணா என்னன்னு தெரியலையே.
தூயத்தமிழ்
தங்கச்சி இப்ப ஆள் சூப்பரா இருக்கேடா.
டேய் ஏறுமா மாடு தங்கச்ச போய் சொல்றிய, அறிவு இருக்கா உனக்கு?
முறகட்டவன். டேய் அது தங்கச்சி, உனக்கு நான் தம்பி.
ஆ எனக்கு நீங்க அண்ணா, இருவரும் அண்ணா.
இல்ல இன்னையில இருந்து நீ எனக்கு மச்சான்.
சீ வரமர கட்ட குடும்பம் அது.
நீ உள்ளே வா, தட்டிக்கிட்டே உன்னை புழைக்கிறேன்.
அடுத்தது
நாரத மகரிஷி சாமி
நாராயண நாராயண.
கத்தாம வாய ரைடு ஓவர்.
வந்தவரை வரவேற்பது எங்களது குலப்பண்பு. அதான் தங்களுக்கு கொடுக்க வரவேற்பு எப்படி என்றால், தலை பார்த்தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தே வாழ்கவே.
தலை மாத்தவ புதல் மாமருகவே, உந்தன் காலடித்தால் பணிந்து வாழ்கவே.